வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அமைந்திருக்கின்றது சவுதி அரேபியாவில் இந்த ஹஜ் சீசன் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 6 மாதங்கள் முடிவடைகின்ற நாட்களில் காணப்படுகின்றது. ஆக இதுவரை 1301 நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஹஜ்ஜினுடைய வெப்பம் தாங்க முடியாமலும் வேறும் சில அனர்த்தங்கள் காரணமாக அதில் 83 வீதமானோர் ஹஜ் பெர்மிட் இல்லாதவர்கள். ஆகையினால் அவர்களுக்கான போதிய தங்குமிடம் இல்லை என்றும் ஓய்வின்றி வெயிலில் நீண்ட தூரம் நடந்துள்ளதாகவும் இதில் ஏராளமான முதியவர்கள் உயிரிழந்துள்ளதாக சவுதி அரேபியா சுகாதாரத்துறை அமைச்சர் செய்தி வெளியிட்டுள்ளார். இதில் இந்தியாவைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் உள்ளடக்கம். நாளாந்தம் சவுதி அரேபியாவில் பதிவாகிக் கொண்டிருக்கும் வெப்பநிலை காரணமாகவும் இந்த உயிரிழப்பு சம்பவங்கள் அதிகரித்து கொண்டு செல்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்க விடயங்களில் ஒன்றாக மாறியிருக்கிறது. அனைத்து ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் பேசுபொருளாகவும் இந்த செய்திகள் மாறியிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. வெயிலின் தாக்கங்களை உணர்ந்து அதற்கு ஏற்ற வகையில் செயற்படுங்கள். அதிகளவு தண்ணீரை பருகுங்கள். விசேடமாக எமது தொழிலாளர்கள் அதே நேரத்தில் மதிய நேரங்களில் வெளியில் செல்வதை 100% தவிர்த்து விடுங்கள். வருகின்ற 28ஆம் திகதி இந்திய தூதரகத்தின் சேவைகள் இடம்பெற இருக்கின்றது. ஆகவே 4 பிராந்தியங்களுக்கு VFS குழு அதிகாரிகள் வருதர இருக்கின்றார்கள். பாஸ்போர்ட் மற்றும் இதர சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று இந்திய தூதரகம் சார்பாக அறிவித்திருக்கின்றார்கள். VFS office Buraidah, VFS office Jubail மற்றும் அல் குன்ஃபுதா மற்றும் நஜ்ரான் ஆகிய பகுதிகளுக்கு வருகின்ற 28ஆம் திகதி சென்றால் பாஸ்போர்ட் புதுப்பித்தல் போன்ற இதர சேவைகள் மற்றும் VFS சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிய தருகின்றோம். ஆகவே இது ஒரு நினைவூட்டல் பதிவும் கூட. உங்களுடைய கடவுச்சீட்டுக்கள், அதாவது உங்களுடைய பாஸ்போர்ட் ஆனது கிட்டத்தட்ட 6 மாதங்கள் செல்லுபடியாகும் தன்மையில் இருக்கின்ற நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கடவுச்சீட்டுக்களை மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சர்வதேச பயணங்களை மேற்கொள்ளும் நபர்கள் கிட்டத்தட்ட 6 மாதம் பாஸ்போர்ட் வலிதையில் இருக்க வேண்டும் என்பது நிபந்தனை. ஆகவே அதற்கு ஏற்ற வகையில் செயற்படுங்கள். கடவுச்சீட்டு என்பது வேறு நாட்டில் நீங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். கடவுச்சீட்டு என்பது மிக மிக அவசியம். ஆகவே உங்களுடைய கடவுச்சீட்டு எப்போது திகதிகள் முடிவடைகின்றது, எப்போது முடிவடைகின்ற திகதிகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஞாபகமூட்டும் பதிவாக 6 மாதத்துக்கு முதல் ஒரு நினைவூட்டல் பதிவையும் வைத்து விடுங்கள். அதன் பிறகு அந்த 6 மாதத்துக்கு முன்பாக கடவுச்சீட்டு விண்ணப்பம் செய்யுங்கள். ஏனென்றால் உடனடியாக கடவுச்சீட்டு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் என்று சொல்ல முடியாது. சில வேளைகளில் 2 கிழமைகள் 1 மாதங்கள் கடந்து செல்லலாம். ஆகவே பயணங்கள் மிக மிக அவசியம். கடவுச்சீட்டை உரிய வகையில் பேணி பாதுகாத்தும் கொள்ளுங்கள். பணத்தை விட குடும்பம் முக்கியம்.
பாரிஸில் மெஸ்ஸின் ஒப்பந்தம் முடிவடைந்த போது நாங்கள் உண்மையில் அவரை தொடர்பு கொண்டோம். நாங்கள் அவருக்கு ஆண்டுதோறும் 1.4 பில்லியன் யூரோக்கள் மற்றும் 88 மில்லியன் யூரோக்கள் வழங்கினோம். ஆனால் அவரது குடும்பத்தினர் அமெரிக்காவை விரும்பியதனால் மெஸ்ஸி மறுத்துவிட்டார். மெஸ்ஸி தனது குடும்பத்திற்காக இவ்வளவு பெரிய சலுகை எப்படி மறுக்க முடியும் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அவரது குடும்பத்தினரை சமாதானப்படுத்துவது சாத்தியம், ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. பணத்தை விட குடும்பம் முக்கியம் என்பதை நாங்கள் மதிக்கின்றோம். செய்தியாளர் சந்திப்பில் அன்பர் அல் ஹெலி எதிஹாத் தலைவர் கூறியிருக்கின்றார். புனித உம்ராவை திருப்திகரமாக செய்வதற்கு நீண்டகால அனுபவம் வாய்ந்த ஹொலி டிராவல்ஸ் டூர் ஒரு சிறப்பான வாய்ப்பு. உம்ரா 2024 புனித உம்ராவை திருப்திகரமாக செய்வது நீண்டகால அனுபவம் வாய்ந்தவர்களான ஹொலி டிராவல்ஸ் இருந்து ஒரு சிறப்பான வாய்ப்பு ஒன்று. அல் குர்ஆன் நிழலில் திருப்திகரமான உம்ரா கடமை, நபி வழியில் உம்ரா வழிகாட்டல், நீண்டகால அனுபவமுள்ள நிறுவனத்தின் சிறப்பான வழிகாட்டல், இஸ்லாமிய வரலாற்றுச் சுவடுகள் உண்மையான விளக்கங்களுடன் பார்வையிடல், உம்ரா விசா ஒப்புதல் மற்றும் காப்பீடு, மக்கா மதீனா ஹோட்டல் தங்குமிடம், மக்காவில் 6 இரவுகள், மதீனாவில் 3 இரவுகள், உள்ளூர் தரவழி போக்குவரத்து, இலங்கை உணவு, விமான பயணச்சீட்டு, சொல்வதை செய்வதில் என்றும் நம்பிக்கையான நிறுவனம், சென்றவர்களே சான்று, நம்பிக்கையுடன் இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு வாட்ஸ்அப்பில் 07 64 48 20 02. இன்னமொரு தொடர்பிலக்கம் 75 43 97 300. சவுதி அரேபியாவில் 8 வார கோடை விடுமுறையுடன் 3 கால பள்ளி ஆண்டு உறுதிப்படுத்துகின்றனர். சவுதி அரேபியா பிரஸ் ஏஜென்சி அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு பொதுக்கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் தொழில் பயிற்சிக்காக கல்வி கலண்டர் கட்டமைப்பில் சவுதி அரேபிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளனர். பொதுக்கல்வியில் பருவமுறையை தொடர்ந்து கல்வியாண்டுக்கான கல்வி கலண்டரையும் சவுதி அரேபிய கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளனர். ஒவ்வொரு கல்வியாண்டின் முடிவிலும் மீதமுள்ள 4 ஆண்டுகளுக்கு 180 அறிவுறுத்தல் நாட்களுக்கு குறையாமல் இருப்பதை உறுதி செய்தனர். அதற்கமைய 8 வாரங்கள் கோடை விடுமுறை அளிக்கப்படும். முதல் தவணை ஆகஸ்ட் 18 ஞாயிற்றுக்கிழமையும், இரண்டாவது தவணை நவம்பர் 17 ஞாயிற்றுக்கிழமையும், மூன்றாவது தவணை மார்ச் 2ஆம் திகதியும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஜூன் 26ஆம் திகதி வரை முடிவடையும். நான் சவுதி அரேபியாவின் தமாமில் ஆஃபீஸ் அசிஸ்டண்டாக வேலை செய்கின்றேன். 4 வருடமாக நான் மெக்கானிக் இன்ஜினியராக படித்தும் இருக்கின்றேன். முடித்து 6 வருடம் ஆகின்றது. குடும்ப சூழ்நிலை காரணமாக EN மூலம் சவுதி அரேபியா வந்தேன். அசிஸ்டன்ட் இன்ஜினியர் என்று சொல்லி ஏமாற்றி விட்டார்கள். கடன் காரணமாக இங்கு இவர்கள் கொடுத்த வேலையில் அப்படியே இருந்து விட்டேன். கபிலும் என்னை விடவில்லை. அவரின் சொந்த டிரைவர் விசாவில் அவரின் கம்பெனியில் வேலை செய்கின்றேன். அப்போது இப்படியெல்லாம் விசா வகை இருக்கு என்று எனக்கு தெரியாது. வேறு கம்பெனிக்கு மாற இயலாது. பெரிதாக சம்பளம் இங்கே ஏறவில்லை. 35,000 தொடக்கம் 40,000 வரை தான் கிடைக்கின்றது.
இதை விட்டு ஊருக்கு சென்று மெக்கானிக் துறையில் வேலை செய்து அனுபவம் பெறலாமா? பிறகு வெளிநாட்டு முயற்சி செய்யலாமா? அல்லது இங்கு கம்பெனிகள் மாற முடியுமா? என்ன செய்யலாம்? அனுபவம் உள்ளவர்கள் கூறுமாறு கேட்டிருக்கின்றார். உங்களைப் போன்று இங்கு நிறைய பேர் வேலை செய்கின்றார்கள். EGC படித்துவிட்டு உங்கள் வேலை செய்கின்றார்கள். ஆனால் வேறு வேலை தேடவில்லை. உங்களால் இந்த வேலை இல்லாமல் தாக்குப்பிடிக்க முடியுமென்றால் ஃப்ரீ விசா வாங்கிவிட்டு வந்த பிறகு வேலைக்கு ரை பண்ணுங்கள். 1993ஆம் ஆண்டு தொடக்கம் 98ஆம் ஆண்டு வரை எம்காம் முடித்து வரை கலர் லேப்பில் கேசியர் கிளீனராகவும் கலர் லேப்பில் வேலை செய்த உறவுகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இல்லையென்றால் உங்கள் சம்பளங்களை கொஞ்சம் உயர்த்தி கேளுங்கள். இல்லையென்றால் ஊருக்கு போய் சொல்லி பாருங்கள். நான் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். பெரும்பாலும் சவுதி அரேபியாவில் நிறைய ரான்ஸ் ஒர்க் வேலைகள் இருக்கின்றது. இது ஒன்றும் சரிவரவில்லை என்றால் எக்ஸிட் எழுதி கொடுத்துவிட்டு மீண்டும் உங்கள் படிப்புக்கேற்ற வேலையை தேடுங்கள். நிச்சயம் இறைவன் உங்களுக்கு உதவி செய்யட்டும். சவுதி அரேபியாவிலிருந்து உம்ரா பயணம் மக்கா மதினா பயண நாட்கள் 4. புதன் மற்றும் சனிக்கிழமை. புறப்படும் நாள் ஜூலை 3ஆம் திகதி புதன்கிழமை. புறப்படும் நேரம் மதியம் 3 மணியளவில். புறப்படும் இடம் நெஸ்டோவுக்கு பின்புறம் வாகனம் புறப்படும். திரும்புதல் மக்காவிலிருந்து மதீனா வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை முடிந்தவுடன். மதீனாவிலிருந்து ஜூஃபைல் 6ஆம் திகதி 7ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் மாதம் 7ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஜூஃபைல் வந்தடைந்தால். சிறப்பம்சங்கள் குர்ஆன் அடிப்படையில் தெளிவான வழிகாட்டுதல், வினாடி வினா நிகழ்ச்சிகள், மக்கா பரிசுகள் மற்றும் மக்கா மதீனாவில் உணவு தங்குமிட வசதிகள், இஸ்லாமிய புத்தகங்கள் இலவசமாக வழங்கப்படும். இந்த பயணத்தில் உறுதியாக பங்கு பெற விரும்புபவர்கள் மட்டும் இணைந்து கொள்ளுமாறு கேட்டு நிற்கின்றார்கள். வாட்ஸ்அப் இலக்கம் 05 03 78 69 56. நூசுக் ஆப்ஸில் 4ஆம் திகதி வியாழக்கிழமை மதியம் 2 மணிக்கு மேல் கட்டாயம் பெர்மிட் எடுக்கவும். இறுதி நேர பரபரப்பை தவிர்த்து விடுங்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். சவுதி அரேபியாவில் 6 மாதம் விசாவில் வேலை செய்துவிட்டு 6 மாதம் விசாவில் வேலை செய்து முடித்துவிட்டு இந்தியா சென்று திரும்பவும் சவுதி அரேபியா வர எக்ஸிட் பேப்பர் தேவையா இல்லையா என்பதை தெளிவூட்டல் வழங்குமாறு கேட்டிருக்கின்றார் ஒரு நண்பர் ஒருவர். பெரும்பாலும் நான் நினைக்கின்றேன் எக்ஸிட் பேப்பர் கொண்டு செல்வது நல்லது என்ற. இல்லை என்றால் நீங்கள் வேறு விசாவில் வர தயார் ஆகும்போது ஏஜென்ட் நபர்கள் அதற்காக தனியாக பணம் பிடுங்குவார்கள். சில நண்பர்களுக்கு இது போன்ற சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே இவருடைய கேள்விக்கு இன்னும் அழுத்தமான விடைகள் தெரிந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் 81 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது.
இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நேற்றுடன் ஒப்பிடுகையில் ஒரு சிறிய அதிகரிப்பு காணப்படுகின்றது இலங்கை ரூபாவில். சவுதி அரேபியாவின் 3 பருவக்கல்வி ஆண்டை ஜூன் 22 தொடக்கம் 8 வார கோடை விடுமுறை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்பான செய்தி ஒன்றை பார்த்துவிட்டு செய்தியின் இறுதிக்கு வந்திருக்கின்றோம். பொதுக்கல்வி உயர்தரம் தொடர்பான கல்வி அமைச்சகம் இது தொடர்பான சுற்றறிக்கை ஒன்றை இன்று வெளியிட்டுள்ளனர். கல்வியாண்டில் கோடை விடுமுறை 8 வாரங்கள் ஒதுக்கப்படும். முதல் பருவம் ஆகஸ்ட் 20 அன்றும், இரண்டாவது நவம்பர் 17 அன்றும், மூன்றாவது பருவம் மார்ச் 2, 2005 தொடங்கி ஜூன் 26 முடியும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். வரவிருக்கும் கல்வியாண்டில் தேசிய தினம் நீண்ட வார இறுதி நாட்கள் கொண்டிருக்கின்றது. நேற்றைய செய்திகள் நிறைய நண்பர்களுக்கு சென்றடையவில்லை போல் தெரிகின்றது. என்றால் நிறைய நண்பர்கள் பார்வையிடவில்லை என்று தோன்றுகின்றது. ஆகவே வீடியோ பதிவுகளை பார்ப்பவர்கள் வீடியோவுக்கு லைக் கொண்டு கொடுங்கள். எமது செய்திகள் கிடைக்கப்பெறவில்லை என்றால் எமது வாட்ஸ்அப் குரூப் இருக்கின்றது, அதில் சென்று நேரடியாக பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். நண்பருடைய கேள்வி ஒன்றும் இருக்கின்றது. என்னுடைய இகாமா எக்ஸ்பிரி டேட் வந்து 9ஆம் மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு அப்டேட் பண்ண என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். உங்களுடைய கஃபிலிடம் கொடுங்கள், அவர் அனைத்து முயற்சிகளையும் அவரை பார்த்து கொள்வார். நன்றி எமது தாயகவாழ் உறுப்புகளுக்கு.